பாவிச்ச சிம்மையும் ரெண்டா உடைச்சு போட்டு போட்டார் ஐயா.
அண்ணோய். ஆள் நிக்குது. அண்ணோய்.
ஓம் ஐயா, யாருட்ட?
தம்பி, அப்பா இருக்கிறாரே?
ஐயா, அவரை தானே 3 நாளா தேடுறேன் நாங்க.
ஏன் தம்பி, அம்மாவோட ஏன் சண்டை? எங்கேயும் வெளிக்கிட்டு போட்டாரே?
இங்க உள்ளுக்கு வாங்க ஐயா.
என்னடா, என்ன பிரச்சனை?
O/L Results எல்லாம் வரப்போகுது.
ஓ.
அதுதான் நான் தலைமறைவாயிட்டேன்.
தம்பி, அப்பா இப்ப O/L எழுதினாரு?
அப்பா இல்லை, நான் தானே O/L எழுதினேன்.
அதுக்கு அந்த அப்பா ஒளிச்சவர்?
அது ஐயா, ரோட்டில் போனா மறைச்சு ரிசல்ட்ஸ் கேட்கணுமா? பத்தாததுக்கு சந்தை கடை வழியா போனா அங்கே போய் ரிசல்ட்ஸ் கேட்கணும். அதுவும் இல்லை, அந்த ஆஃபீஸ் பக்கம் போனா அங்கேயும் மறைச்சு மறைச்சு ரிசல்ட்ஸ் கேட்கணும். அதான் நான் ஒரு கிழமைக்கு தலைமறைவாயிட்டேன்.
அட மோனே, அட வெளிக்கிறாங்க, வீட்டுக்கே ஒளிச்சிருந்துருக்கிறாங்களா? அப்ப எங்கடா வெளிக்கிட்டு தெரியுதா?
அது ஐயா, வீட்டை தேடி வந்து இல்லை ரிசல்ட்ஸ் கேட்குறாங்க, பொடியல் என்ன ரிசல்ட்ஸ்? அதான் அவர் வீட்டை இல்லாம இங்கே ஓடிட்டு.
அட மோனே, அப்புறம் நான் ஒரு கடை நல்லதுல வந்தேன். சரி வராது போல இருக்கு. சரி, அப்புறம் பாரு, நான் அப்புறம் சந்திக்கிறேன்.
ஓமையா, கவனமா போடுவாங்க.
அட தம்பி, அட அப்பா ஃபோன் நம்பர் தான், நான் ஃபோன்ல வாங்கிக்கிறேன்.
ஐயோ, ஐயோ, ஐயா. ஐயா. வெட்டியை எங்க கட்டி ஒளிச்சு போட்டு போன வீட்டை வச்சுட்டு போட்டார் ஐயா. பத்தா குறைக்கு பாவிச்ச சிம்மையும் ரெண்டா உடைச்சு போட்டு போட்டார் ஐயா.
என்ன கரும செய்யறான்? ரிசல்ட்ஸ் வர புள்ளிகள் ஒளிக்கிற காலம் போய், இப்ப அப்பர் மேல ஒளிக்கிற காலமா போச்சு.